Black and white Tamil நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு காலையில இருந்து, இன்னும் சொல்லப்போனால் நைட்ல இருந்து இப்போ வரைக்கும் பயங்கரமாக எல்லாரும் பேசுகிறாங்கங்க. சின்ன பசங்க யூடியூப் வச்சுருக்கவங்கலேருந்து சினிமா விமர்சகர்லேருந்து அரசியல் விமர்சகர்கள் வரைக்கும் பேட்டியாக கொடுக்குறாங்க. இல்லைன்னா அவங்க வீலாக் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன சப்ஜெக்ட் அப்படின்னா, உலகமே தலைகீழாக மாறக்கூடிய விஷயமா அப்படின்னு நம்மளாம் பார்ப்போம். அப்படிலாம் இல்லைங்க. vijay tv யில் குக் வித் கோமாளியில் ரெண்டு ஆங்கர்ஸ் உங்களுக்கு தெரியும். priyanka ஒரு டாப் ஆங்கர். அதே மாதிரி manimegalai 2009 சன் மியூசிக்கில் ஒரு நல்ல தொகுப்பாளராக அறிமுகமாகி இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மனதில், தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்களுடைய மனதில் ஒரு பெரிய ஸ்டார் ஆங்கராக இருக்கிறாங்க. அதே மாதிரி priyanka வும் நிறைய ஷோனுடைய தொகுப்பாளராக இருந்து அதே மாதிரி பிக் பாஸ் ஷோக்குள்ளே போய் அவங்களும் ஒரு நேம் வாங்கினாங்க. இந்த குக் வித் கோமாளி வந்த பிறகு நீங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், ஒவ்வொருத்தருக்கும் புகழ் அப்படிலாம் நிறைய பேர் ட்ரெண்ட் ஆகிட்டே இருந்தாங்க. நிறைய சீசன்ஸும் அவங்க நடத்திட்டு இருந்தாங்க. இதில் manimegalai இந்த ஐந்தாவது பார்ட்டில் ஆங்கராக இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு கண்டஸ்டண்ட்டாட்டு priyanka இருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்கு இடையில யார் அதிகமாக பேசுறது? ஏன்னா priyanka வே ஒரு ஆங்கர் தான். அதனால் என்னெல்லாமோ பேசணும், உங்களுக்கு ஆங்கர் தெரியும்ல, எல்லாரையும் கவுண்டர் பண்ணுறது, அதிகமாக பேசுறது, வாயாரி அப்படின்னு பேசுறது, இப்படிலாம் நிறைய இருக்கும். சென்டிமெண்ட்ஸ் இருக்கும், அழுகை இருக்கும். இதெல்லாம் நீங்கள் மற்ற ரியாலிட்டி ஷோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி குக் வித் கோமாளியில் மணிமேகலையை டாமினேட் பண்ணுறது மாதிரி priyanka சில விஷயங்கள் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு மணிமேகலைக்கு ஒரு தன்மான பிரச்சனை, அதனால் ரெண்டு பேருக்குள்ள ஒரு கரகரப்பு முறமுறப்பு இருந்துகிட்டே இருந்திருக்கு. இதை அந்த குக் வித் கோமாளியினுடைய அந்த ப்ரோக்ராம் கோஆர்டினேஷன் அந்த டீம்கிட்ட manimegalai பல முறை சொல்லி இருக்கிறாங்களாம். பட் அந்த டீம் இதை காது கொடுத்து கேட்கவில்லை அப்படின்னு manimegalai சொல்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு பெரிய விஷயமா பேர்ன் ஆயிருக்கு. ஐயோ, எவ்வளவு விஷயம் இருக்கியா சம்சாரம் பேசுகிறதுக்கு. டிஎன்பிஎஸ்சியை பற்றி பேச வேண்டியது இருக்குது, மத்திய அரசு, மாநில அரசு, ஜியோ பாலிட்டிக்ஸ்லாம். பட் இதுதான் முக்கியமானா? ஆமாங்க, ஒவ்வொரு வீட்லையும் எங்கெல்லாம் டிவி இருக்குதோ அந்த வீட்டில் எல்லா வீட்லேயும் குக் வித் கோமாளி அப்படிங்கிறது இன்றைக்க நாளில் பயங்கரமாக எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு ஷோவாக மாறிட்டுருக்கு. அதில் வரக்கூடிய கண்டஸ்டண்ட்டாக இருக்கட்டும், கோமாளிஸாக இருக்கட்டும், அதே மாதிரி ஆங்கராக இருக்கட்டும், பயங்கரமாக போய் மக்கள் மனதில் ரீச் ஆயிடுறாங்க. இந்த இடத்துல தான் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பெரிய மோதல் இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், குக் வித் கோமாளியில் இருந்த முக்கியமான அந்த குக் அவர் இன்னொரு தனியார் தொலைக்காட்சி, இது vijay tv யில் வரக்கூடியது குக் வித் கோமாளி. அதே மாதிரி சன் டிவியில் இருக்கக்கூடிய show top cook dupe cook, அதில் இந்த வெங்கடேஷ் பட் என்ன பண்ணிட்டார், போயிட்டார். அவர் குக் வித் கோமாளியில் இருக்கும்போது அவர் தான் ஒரு டாப்பாக எல்லா விஷயமும் அப்படியே கோவமாக பேசுவார், அப்படி காமெடியாக பண்ணுவார், பயங்கரமாக பண்ணிட்டு இருப்பார். அந்த அந்த ஷோனுடைய டாப்க்கே அவர் தான் காரணமாக இருந்தார். அவர் இங்கே போயிட்டார். இந்த நேரத்தில் இந்த ஷோ கொஞ்சம் தொய்வடைகிற மாதிரி இருந்துச்சு குக் வித் கோமாளி. இது இன்னொரு பார்வைங்க. இன்னும் சில யூடியூபர்ஸ், ஏன்னா இதை பற்றி நிறைய பேர் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, உங்களுக்கு சில தகவல்களை சொல்லணும்ல என்ன பிரச்சனை அப்படின்னு. ஸோ இந்த குக் வித் கோமாளி கொஞ்சம் டல்லானது மாதிரி இருந்துச்சு. இதை எப்படி டாப் ஆகணும் அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தாங்க. சரி, ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கிளப்பி இதை ட்ரெண்ட் பண்ணிடலாமா அப்படின்னு யோசித்திருப்பார்கள் அப்படின்னு சில நபர்கள் பேசிக்கிறாங்க. அப்படிதான் இவங்க ரெண்டோருடைய சண்டை அந்த குக் வித் கோமாளி ஷோவில் எப்போவுமே ஒரு முரணாக இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு ஆடியன்ஸ்க்கு ஒரு இன்ட்ரெஸ்டாக பார்ப்பாங்க அப்படின்னு. ஏன்னா எங்கேயா சண்டை நடக்குது, யார் இருக்கா மோதல் இருக்குன்னா அப்படியே அதுக்கு அடுத்த லெவல் என்ன போகுதுன்னு எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல. அப்படி இவங்க ரெண்டோருடைய பிரச்சனையை பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைத்த நேரத்தில் அது இந்த அளவுக்கு சமூக வலைதளத்தில் வெடிக்கும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. இந்த சம்பவத்தை பற்றி யார் வீடியோஸ் போட்டாலும் 1,00,000 வியூஸ் கேரண்டி அப்படிங்கிற அளவுக்கு பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. சரி, இந்த ஷோவை தான் நம்ம டாப்பாக மேலே கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாமா, இல்லை இங்கே நீங்கள் மணிமேகலைக்கு பின்னாடி தமிழ் அப்படிங்கிற ஒரு பெரிய ஸ்டாண்ட் எடுத்து இங்கே நிறைய பேர் அவங்களுக்கு சப்போர்ட்டிவ் ஆகும், இல்லை priyanka நான் தமிழ் அப்படின்னு இன்னொரு பக்கம் ஒரு பேச்சும். எங்க நான் தமிழாக இருந்தாலும் அவங்க எவ்வளோ நல்லா தமிழ் பேசுகிறாங்க, ஷோவை எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க, தமிழ் ஆடியன்ஸ் இப்படிங்கிற பார்வை இன்னொருத்தர் வைக்க தான் செய்கிறாங்க. பட் இதுதான் ஒரு பெரிய மோதலாக வந்துருச்சா அப்படின்னும் பார்க்க வேண்டியது இருக்குது. மணிமேகலைக்கு பின்னாடி ஒரு பெரிய ஆடியன்ஸ் வந்து manimegalai செய்தது மிக சரி, அவங்க காசை விடவும் தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுலேருந்து வெளில வந்துட்டேன்னு சொல்கிறதும், priyanka அதுக்குள்ள பெரிய லாபி பண்ணுறாங்க, ஆங்கர்லேயே இப்படிலாம் லாபி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாவனா ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, அனிதா சம்பத்தை ஸ்டோரிஸ் போட்டிருந்தாங்க. இப்படி எல்லாருமே நிறைய விஷயங்களை priyanka மேலேயும் சொல்லிட்டு இருக்காங்க. நான் தான் ஆங்கர் பண்ணணும், நான் தான் டாமினேட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் priyanka நிறைய செஞ்சாங்கன்னு. பொதுவாக ஆங்கரிங்குள்ளே இருக்கக்கூடிய விஷயம்தான், நம்ம பாப்புலரைஸ் பண்ணணும், நம்முடைய குரல் நிறைய இருக்கணும், நம்ம பேசுகிறது தான் ஆடியன்ஸ்கிட்ட போய் ரீச் ஆகணும், நம்மளை கேமரா ஃபோக்கஸ்லேயே வச்சுருக்கணும் அப்படின்னு ஆங்கர்ஸ்க்கு எப்போவுமே ஒரு மனப்பான்மை இருக்கும். பட் அதை ரொம்ப டாமினேட் பண்ணி எல்லா ஷோஸ்லேயும் நான் தான் ஆங்கராக இருக்கணும் அப்படின்லாம் priyanka நினைத்திருந்தார்கள் அப்படின்னு நிறைய பேர் பிரியங்காவை பற்றி நிறைய பேர் போட்டுட்ருக்கிறாங்க, manimegalai பற்றியும் போட்டிருக்காங்க. பட் மணிமேகலைக்கான ஆதரவு அப்படிங்கிற விஷயமும் இங்கே நிறைய வந்துகிட்டே இருக்குது. இதை சமரசப்படுத்துறதுக்கு நிறைய பேர் உள்ள வந்து கொண்டு இருந்தாலும் இவங்க பேசின விஷயங்கள் நீ எப்படி அடுத்து சமரசம் ஆவார்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கொஸ்டின்ஸ் இதுக்குள்ளே இருக்குது. இன்னொன்று ஹைப்பும் கொடுக்குறாங்க, manimegalai அடுத்தது எங்கே போவாங்க, வெங்கடேஷ் பட் எங்கே போனாரோ அதே இடத்திற்கு போவார்களா? ஏன்னா அங்கேயும் டாப் குக் டூப் குக் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் டாப்பில் வந்துட்டே இருக்கு. ஸோ இங்கே கோவிச்சுக்கிட்டு அதே கோவத்தோட எங்கே போக போகிறாங்க, அவங்களுக்கு ஆடியன்ஸுடைய வரவேற்பு எப்படி இருக்க போகுது, அங்கே தான் போவாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இங்கே நிறைய பேர் தன்னுடைய சமூக வலைதளங்களில் எழுதிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு vijay tv சம்பவம். அந்த சம்பவம் இன்னைக்கு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ பொலிட்டிக்கல் ஆடியன்ஸ் நீங்கள் இதையும் தெரிஞ்சுக்குங்க. நன்றி.